வணக்கம் தம்பி,
வணக்கம் சொல்லுங்க.
என்ன பேர் உங்களுக்கு?
சாகித்யம்.
சரி, எத்தனையாவது பர்த்டே உங்களுக்கு?
ஜீசம் பத்து பத்து வயசு.
பத்து.
சரி, உங்களோட பத்தாவது பேட்ச் பர்த்டேக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸா மிக்கி வந்திருக்குது. மிக்கி மட்டும் இல்லை, நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்காக?
யாருன்னு சொல்லுங்க. யாரா ஒரு ஆளை சொல்லுங்க, ஒரு ஆளை சொல்லுங்க.
அப்பா.
அப்பா.
அப்பாவா? யார் வேற யார் இல்லாம அனுப்பியிருக்கலாம்? வெளிநாடுல இருந்து வந்திருந்தா?
ஸ்ரீலங்கால இருந்து, கனடால இருந்து மாமி, கனடா மாமியா சொல்லுங்க. வீட்டு கனடா மாமி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க கனடா மாமி என்று.
சரி, அவர் ரொம்ப யோசிக்கிறார்.
ம்
ஃபர்ஸ்ட்டுக்கு அவருக்கு வந்திருக்க கிஃப்டை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஸ்பெஷலா பலூன் வந்திருக்கு அவர்கிட்ட பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்காக. சரி, அம்மா சொல்லுங்க, பிள்ளைக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இருக்கலாம்?
உள்ளூரா வெளியூரா?
உள்ளூர்ல இருந்து வந்திருக்கலாம், வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம். யார் அனுப்பி இருப்பாங்க? சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா யார் அனுப்பி இருக்கலாம்?
எங்கட அண்ணா திவா ஆண்டு திவாகரன்.
அண்ணா. உம் சில வேளை அவராகவும் இருக்கலாம், அதை விட வேற யார் இல்லாம அனுப்பி இருக்கலாம்.
வேற பிரான்ஸ்ல இருந்து,
சரி, அப்ப வெளிநாடு ஓகே, அதை விட யார் எல்லாம் அனுப்பி இருக்கலாம்?
கனடால இருந்து வேற அக்கா. வேற இதுல நிக்கிற ஆக்கள் எங்கட அப்பா செஞ்சிருக்கலாம்.
ஒட்டு மொத்தமா எல்லாரையும் சொல்ல வாரீங்க. பிள்ளைக்காக நிறைய விஷயம் பார்த்து பார்த்து அனுப்பி இருக்காங்க. ஸோ யார் அனுப்பி இருக்கலாம்? ஸோ தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். பாஸ்கெட் கூட வந்திருக்குது இந்த பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றதுக்காக. இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பி இருக்கலாம்?
கனடா மாமி.
சரி, உங்கள்ட சைட்ல இருந்து உங்கள்ட ரிலேஷன்ஸ் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்? அம்மாண்ட சைட்ல இருந்து
அம்மாண்ட சைடு இருந்தா மம்மிலாம் என்ற இன்னொரு தங்கச்சி மாந்தல இருந்து மாந்தல இருந்து
எங்க இருக்காங்க? உம் வேற யாரெல்லாம் இருக்கலாம்?
மாந்தல இருந்து
சில வேளை உங்களோட ஹஸ்பண்ட் இந்த எக்ஸ் லவ்வர் யாரும் அனுப்பி இருக்கலாம்.
ஐயோ அப்படி இல்ல.
சில வேளை அவரோட சேர்ந்து வாழையா தான் போயிட்டேன்னு சொல்லி அப்படி கவலையோட அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
ஏன் அண்ணா யாருப்பா யாருப்பா?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அப்படி
இருந்தாலும் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கேன்னு
இருக்கொண்டு. ஆனா அது இந்தியா, அது இந்தியா.
சரி, இந்த இடத்துல பிள்ளை உங்கள்ட இவற்றை பர்த்டேக்காக மட்டும் இல்லாம நாளைய தினம் பிள்ளை பிறந்த நாளை கொண்டாட போற உங்கள்ட இன்னொரு பிள்ளைக்கும் கிஃப்ட் கூட வந்திருக்குது. ஸோ அவரையும் கூப்பிடுங்க. சரி, நாளைய தினம் பர்த்டே கொண்டாடுற அவருக்கும் இன்னொரு ஸ்பெஷலா கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ அதையும் பார்ப்போம் என்ன. அதோட நாலாம் தேதி பர்த்டே கொண்டாட போற உங்களுடைய பொம்பளை பிள்ளைக்கும் கிஃப்ட் வந்திருக்குது.
வா பேத்தி நான் என்ன சொன்னேன்?
யாரா இருக்கும்?
சரி, அந்த கிஃப்டை மிக்கிட்டேருந்து வாங்கி ஓபன் பண்ணி பாருங்க.
இதுல கேப்போ.
வாங்க.
சரி, ரெண்டு பேருக்குமே ரெடி பியர் வந்திருக்குது. அவங்க நாளைய பிறந்த நாள், அதே நேரம் நாலாம் தேதி பிறந்த நாளை கொண்டாட போற ஆளுக்கும் வந்திருக்கு. அதை விட இன்றைக்கு பர்த்டே கொண்டாடுற உங்களுடைய மகனுக்கு இன்னொரு பர்த்டே கிஃப்ட் கூட வந்திருக்குது.
ஆஹா,
உங்களோட பையனுக்கு ஃபுட்பால்ண்டா ரொம்ப பிடிக்குமா?
இந்தா பக்கத்துலயே இந்தா பின்னுக்கு எல்லாமே இதான்.
ஃபுட்பால்ண்டா ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்னவா இருக்கு தம்பி?
என்ன சொல்லுங்க சொல்லுங்க வீட்டை.
பலூனா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பொருள் தான் வந்திருக்குது. சரி, உங்களுக்கு ஃபுட்பால் மகனுக்கு பிடிக்குமென்றபடியா விளையாடுறதுக்கு ஒரு பந்து கூட அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யார் அனுப்பி இருக்கிறாங்க? ஸ்ரீலங்காவில இருந்து அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
பவியா
யார் பவி என்றது?
எங்கட மச்சான்.
சில வழியா அவங்களாவும் இருக்கலாம், வேற யாரெல்லாம் அனுப்பி இருக்கலாம். சரி, உங்களோட நண்பர்கள் வட்டத்துல நீங்க இங்க பிரான்ஸ்ல இருக்கிறீங்க, இங்க இருக்கிற ஆட்கள் சரி, இல்ல வேலை செய்யற இடத்துல சரி, உங்களோட கணவர் சார்பில் சரி, உங்கள் சார்பில் அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருக்கலாம்?
அந்த அளவுக்கு இவட அண்ணா அப்படின்னா ராஜ்குமார் பரிசுல இவங்கட அண்ணா.
எங்க இருக்கிறாங்க? இல்லையே,
ஆஹ் அப்ப எங்கட அண்ணா
ஒட்டு மொத்தமா எல்லா ஃபேமிலியும் சொல்லிட்டீங்க போல, யாருமே கோவிக்க கூடாதுன்னு சொல்லி.
அவ்வளவுதான் எங்கட ஃபேமிலி, அவ்வளவுதான் எங்கட ஃபேமிலி. அதை மிஞ்சி
சில வேளை உங்களை விட்டு விலகி இருக்கிறார்கள் கூட இந்த பிறந்த நாள்ல வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, அவங்களோட இணைஞ்சிருக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருக்கிற இன்னும் மூன்று பிள்ளைகளுக்காக ஸ்பெஷலா கிஃப்ட் வந்திருக்குது. இங்க இருக்கிற ரிஷி, சாஜி
சகி
மூன்று பேருக்காகவும் வந்திருக்குது. ஸோ அவங்கள்ட்ட கிஃப்டையும் பார்ப்போம்.
மூணு பேரும் சேர்த்து வாங்க மாமா மிக்கிட்ட.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ஓகே, இப்ப இது கன்ஃபார்மா கனடால இருந்தா.
சரி, இவள் என்னத்துக்காக சொல்றீங்க கனடால இருந்து வந்திருக்குமான்னு சொல்லி?
கனடா இல்ல இவங்களுடைய அண்ணா. அவங்கதான் ஏதோ இவர்கிட்ட ஏதோ சொன்னவ, இதுல ஏதாச்சும் ஒன்று இதான்னு சொல்லி ஒரு மெசேஜ் பார்த்தேன், ஒரு மெசேஜ் பார்த்தேன்.
மெசேஜ் பாத்தீங்களா?
யூகேல இருந்தா, லண்டன்ல இருந்தா.
லண்டன்ல இருந்தா லண்டன்ல இருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
ஆஹா, லண்டன்ல இருந்தா அது ஃப்ரெண்டுகள் தான் இருக்கணும். அப்பாவோட பழைய ஃப்ரெண்ட் ஆக்கள்.
அப்ப அந்த பழைய ஃப்ரெண்டா இல்ல?
அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
சரி, உங்களுக்காக இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் யார்கிட்ட இருந்து வந்தேன்னு சொல்லி பாப்போமா?
சொல்லுங்க.
சொல்லாம போயிட்டுமா?
நோ,
நான் நீங்க சரியா சொல்ல இல்லையே,
நான் சரியா சொன்னேன். லதா கனடால இருந்து.
வேற யாரா இருக்கலாம்?
லதா இல்லைன்னா ராஜ்குமார் இவங்கட அண்ணா.
ரெண்டு தவறால் தான். உங்களோட சார்பில் யாருமே அனுப்பி இருக்க மாட்டாங்க.
சான்ஸ் இல்லைன்னா.
ஆனா உங்களோட சைட்ல இருக்கிற எல்லாருமே கோவிப்பாங்க, பிரச்சனை இல்லையா?
சே சே, அடிப்பாங்க, டெலிஃபோன் அடிச்சு பேசுவாங்க, எங்களை எல்லாம் மறந்து ஓடி அப்படி.
சரி, உங்களுக்காக இவ்வளவு கிஃப்டையும் கனடாவிலிருந்து மாமா மாமி காஜினி கஜிபன் காருணி தான் அனுப்பியிருக்காங்க. பிள்ளைங்க பிறந்த நாளை வாழ்த்துறதோட எதிர்வர்ற ரெண்டு பேர்ட்ட பிறந்த நாளையும் வாழ்த்துறோம்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா?
நான் சொன்னேன் மெசேஜ் ஏதோ ஒன்று பார்த்தேன்னு சொன்னேன் இல்ல.
அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
சொல்லுங்க மாமிக்கு நன்றி. மாமி சொல்லுங்க நன்றி. மெர்சி கனடா மாமிக்கு மெர்சி.
சரி, நீங்க இப்ப இருக்கிற மகிழ்வோட காலந்தோறும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட உங்களுடைய மாமா மாமி குடும்பம் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பத்தாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி நன்றி. என்ன கை கொடுங்க.
நன்றி. அது மட்டும் இல்லாம எதிர்வர இருக்கிற பிறந்த நாளுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
நன்றி நன்றி வந்ததுக்கு.